இணைந்திருக்கும் நேயர்களே வணக்கம். தமிழொலி நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய செய்திகளை பார்க்கலாம். கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலில் வழமை போல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மத்திய அரசு மாகாண சபை இடையே தொடரும் ஒருங்கிணைப்பு குறைபாடு, மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகர் சுட்டிக்காட்டு. மத்திய அரசுக்கும் மாகாண சபைகளுக்கும் இடையில் நிலவும் ஒருங்கிணைப்பு குறைபாடுகள் வளங்கள் வீணடிக்கப்படுகின்றன. அத்துடன் திட்டங்களின் வினைத்திறன் குறைவடைவதாகவும் கடைத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மாகாண சபை தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடாத்த அரசு முயற்சி யாழில் கூறினார் பிரதி அமைச்சர் மஹிந்த. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் மூன்று தேர்தல்களை நடாத்தி இருக்கிறது. தற்போது நாட்டில் அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு முயற்சி செய்வோம் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. கட்டமிடப்பட்ட செய்திகளாக வடக்கு கிழக்கில் இராணுவ இராணுவத்தினர் மீட்ட ஆறாயிரம் தங்கப் பொருட்கள் மத்திய வங்கியிடம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மனிதாபிமான நடவடிக்கையின் போது இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட பத்தாயிரம் தங்கப் பொருட்களில் ஆறாயிரம் பொருட்கள் இலங்கை மத்திய வங்க வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கொழும்பு பிரதம நீதிவான் அசங்க எஸ் போதகரமாவிடம் தெரிவித்திருக்கிறார். முந்தைய விசாரணையின் போது இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட பத்தாயிரம் தங்கப் பொருட்களை பத்தாயிரம் தங்க புதங்களை பதப்பு தங்க பொருட்களை பரிசோதித்து அதில் உள்ள தங்கத்தின் அளவு மற்றும் எடை குறித்து விரிவான அறிக்கையை நீதிமன்றத்துக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் நகல்களுடன் சமர்ப்பிக்குமாறு தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் அதிகார சபை நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருந்தது. இதன்படி தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட ஆறாயிரம் தங்கப் பொருட்கள் மத்திய வங்கிக்கு மாற்றப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். தொடர்புடைய வழக்கு நீதிமன்றத்தில் நேற்று அழைக்கப்பட்ட போதும் சமர்ப்பணங்களை முன்வைத்த குறித்த அதிகாரிகள் இதனை தெரிவித்தார்கள் என்ற செய்தியும் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மின்சார சபை ஊழியர்களின் வேலை நிறுத்தம் தொடரும் என்ற ஒரு செய்தி. அதேபோல வலுசக்தி இறையாண்மையை அரசு எப்போதும் பாதுகாக்கும் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. தங்கள் சொத்து விவரங்களை மறைத்துள்ள ஆளும் தரப்பினர் உதயகம்மன் பிள்ளை குற்றச்சாட்டு. ஆளுங்கட்சியைச் சேர்ந்த சிலர் சொத்துக்கள் தொடர்பிலான தகவல்களை மறைத்துள்ளதுடன் குறைத்து மதிப்பிடல் தரவுகளை காட்டியுள்ளதாகவும் பிவித்துருகேகல உரிமையின் தலைவர் உதயகம்மன் பிள்ளை தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. கரைச்சி பிரதேச சபை முன்பாக நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. வட்டுவாகலில் வீடு ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். வட்டுவாகல் பகுதியில் இனம் தெரியாத நபர்களால் நேற்று அதிகாலை வீடு ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. அதேபோல முன்னூற்றி இருபத்தி ஒரு போதைப் பொருள் கொள்கலன்கள் எங்கே, உண்மையை மறைக்கிறது அரசு என்கிறார் நாமல் ராயபக்ச எம்பி என்ற செய்தி ஈழநாட்டினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் யாழில் விசேட தொழிற்சந்தை. யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் மனித வேலைவாய்ப்பு திணைக்களம் இணைந்து நடாத்திய விசேட தொழிற்சந்தை யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று காலை ஒன்பது மணிக்கு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. முல்லைத்தீவில் சட்டவிரோத மீன்பிடியை தடுப்பதற்கு தீவிர ரோந்து நடவடிக்கை கடற்படையினரிடம் அமைச்சர் வலியுறுத்தல். முல்லைத்தீவு கடற்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையை தடுப்பதற்காக ரோந்து நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறு கடற்படையினரிடம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. யாழில் சிவசேனை உண்ணாவிரதம். வடக்கு மாகாண கல்வி அமைச்சு, வடக்கு மாகாண கல்வி திணைக்களம், யாழ் கல்வி வலயம் ஆகியன அமைந்துள்ள வளாகத்துக்கு முன்பாக சிவசேனை அமைப்பால் நேற்று உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி புனித திரேசா பாடசாலைக்கு புதிய அதிபர் உரிய தகுதி நிலைகளுடன் இல்லாமல் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதன்போதும் கிளிநொச்சியிலிருந்து வாகனத்தில் வருகை தந்த புனித திரேசா பாடசாலையின் அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகள் சிலர் சிவசேனை அமைப்பின் போராட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. அருகில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்ட போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்தினார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. மண்டைதீவு கிரிக்கெட் மைதான ப பணிகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள் நேற்று மீட்பு என்ற செய்தியும், நாகர்கோவில் படுகொலை நினைவேந்தல் அனுஷ்டிப்பு ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி மறுப்பு. நாகர்கோவில் மகாவித்தியாலயத்தில் விமானப்படை மேற்கொண்ட விமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட இருபத்தி ஒரு மாணவ செல்வங்களின் முப்பதாம் ஆண்டு நினைவு தினம் நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. நேற்று காலை நாகர்கோவில் மகாவித்தியாலயத்தில் அமைந்துள்ள நினைவாலயத்தில் நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு உயிரிழந்த குழந்தைகளுக்கு உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களின் உறவுகள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், மாணவர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். எனினும் ஊடகவியலாளர்கள் குறித்த நிகழ்வில் செய்தி சேகரிக்க சென்ற போதும் வலய கல்வி பணிப்பாளர் அனுமதி அளிக்கவில்லை என அதிபர் காரணம் காட்டி ஊடகவியலாளர்களை வெளியேற்றினார் என்ற செய்தியும், தியாக தீபம் திலீபனின் நினைவு நேற்று வவுனியாவில் அனுஷ்டிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல வெளிநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக ஒற்றுமை அது எப்போது நிகழும் நிகழுமா என்ற கேள்வியோடு ஆசிரியர் தலையங்கம். ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் புதிய மின்சார நிறுவனங்களுக்கும் பணியாளர் ஆட்சேர்ப்பு செய்யும் பணி நேற்று ஆரம்பம் என்ற ஒரு செய்தி. சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான காணியில் ஆயுதங்கள் வெடிபொருட்கள் மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மன்னன் சொத்து மக்கள் சொத்து மந்திரிமனை முன்பு போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. ஜப்பானுக்கு செல்கிறார் ஜனாதிபதி அனுரகுமாரன், பேரரசரை சந்தித்து பேசுவார். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஜப்பானுக்கும் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார் என்று வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது என்ற செய்தியும், ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் விவசாயிகளிடம் கொள்ளளவு என்ற ஒரு செய்தி. அதேபோல உடலில் மறைத்து தங்கம் கடத்திய பெண் யாழ்ப்பாணத்தில் கைது, ஆவரங்கால் இந்து விளை இளைஞர் விளையாட்டுக் கழகம் சாம்பியன் என்ற செய்தியும், பாதாள உலக குழுக்களுடன் பல அரசியல்வாதிகள் கலப்படம், ஸ்ரீநேசன் எம்பி கடும் சாடல் என்ற ஒரு செய்தி. வாழைச்சேனை கிண்ணியடி வாவியில் கசிப்பு உற்பத்தி நிலைய முற்றுகை, குற்றத்தடுப்பு பிரிவினரால் இருவர் கைது என்ற செய்தி. ஐந்து வீதிகளுக்கு ஒரே நாளில் அபிவிருத்தி பணி ஆரம்பம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், பிறந்த நாள் என்ற விபத்தில் உயிரிழந்த இளைஞன் நுவரெலியாவில் சம்பவம், வீதியின் மத்தியில் ஓட்டை வடிகான் ஆபத்தான நிலையில் வடிவேல் வீதி கவனிப்பார் இல்லை, மக்கள் விமர்சனம் என்ற செய்தி. கிளிநொச்சி திரேசா மகளிர் கல்லூரி அதிபர் நியமனத்தில் முறைகேடு இல்லை, இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவிப்பு. கிளிநொச்சி புனித திரேசா மகளிர் கல்லூரி அதிபர் நியமனத்தில் முறைகேடுகள் இடம்பெறவில்லை என சிலர் வேண்டுமென்றே முறைகேடு இடம்பெற்றது என விமர்சிப்பதாக விமர்சன பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருவதாகவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் இ சூரிய சத்யசீலன் தெரிவித்திருக்கிறார். நேற்று கிளிநொச்சியில் ஊடக சந்திப்பை நடாத்திய வழியை இவ்வாறு தெரிவித்தார் என்ற செய்தி. ஈழநாட்டினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் கஞ்சா செய்கையில் ஈடுபட்ட இருவர் கைது என்ற செய்தியும், கடந்த ஒன்பது மாதங்களில் மட்டும் வீதி விபத்துகளில் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழு பேர் பலி, போக்குவரத்து போலீஸ் பணிப்பாளர். கடந்த ஒன்பது மாதங்களில் மொத்தமாக ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழு பேர் வீதி விபத்துகளில் உயிரிழந்துள்ளதாக போக்குவரத்து போலீஸ் பணிப்பாளர் எஸ் எஸ் பி மனோஜ் ரணகல தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், ஆடையற்ற நிலையில் ஆணின் சடலம் மீட்பு, மொரட்டுவில் சம்பவம், புலிகளுக்கு நிதி நிதி திரட்டிய வழக்கில் சென்னை புழல் சிறையில் இருக்கும் இலங்கை பெண்ணிடம் விசாரணை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு நிதி திரட்ட முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட இலங்கை பெண் மேரி பிரான்சிகா லட்சுமணனை விசாரிக்க அமுலாக்க பணியகத்துக்கு சென்னையில் உள்ள சிறப்பு நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் மேரி பிரான்சிகா சென்னை புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சென்னை நீதிமன்றம் செப்டம்பர் பதினேழு அன்று ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதன்படி அடுத்த ஏழு நாட்களில் இரண்டு நாட்கள் மேரி பிரான்சிகாவை விசாரிக்க அமுலாக்கத்துறைக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட புலி பயங்கரவாத நிதி வழக்கில் அமுலாக்க பணியகம் இந்த வழக்கை தாக்குதல் செய்திருக்கிறது. இலங்கையை சேர்ந்த லட்சுமணன் மேரி பிரான்சிகா இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் பதினாறு அன்று சுற்றுலா விசாவில் இந்தியாவுக்குள் நுழைந்திருக்கிறார். மத்திய புலனாய்வு நிறுவனங்களின்படி அவரது நோக்கம் போலி ஆவணங்களை பயன்படுத்தி இந்திய புகைப்பட அட்டை, அடையாள அட்டை அட்டைகளை பெறுவதும் அவர் தங்கியிருப்பதை நீடிப்பதுமாகும். இந்த நிதி இலங்கையிலும் பிற இடங்களிலும் தமிழீழ விடுதலை புலிகள் மறுமலர்ச்சிக்கு பயன்படுத்தப்பட்டு பயன்படுத்தப்பட இருந்ததாக தேசிய புலனாய்வு நிறுவனம் குற்றம் சாட்டியிருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இரண்டாம் தேதி சென்னை விமான நிலையத்தில் பிரான்சிகா தடுத்து நிறுத்தப்பட்ட பின்னர் அவரது முயற்சி தோல்வியடைந்தது. அன்றிலிருந்து அவர் நீதிமன்ற காவலில் உள்ளார். தற்போது புலிகள் அமைப்பை மீண்டும் உயிர்ப்பிக்க முயற்சித்ததாக கூறப்படும் பண மோசடி விசாரணையின் ஒரு பகுதியாக அமுலாக்க பணியகம் அவரிடம் விசாரிக்க உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பிரான்சிகா அடைத்து வைக்கப்பட்டுள்ள சென்னை புழல் மத்திய சிறையில் அடுத்த வாரம் விசாரணை இடம்பெறும் என்ற செய்தியும் இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக எதிர்வரும் ஆண்டு மாகாண சபை தேர்தல் யாழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு. நாட்டின் அபிவிருத்திக்கு தடை வராமல் எதிர்வரும் ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தனியார் நிறுவனங்களிடம் மின்சாரத்துறை ஒப்படைக்கப்பட மாட்டாது ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு.
வடகிழக்கில் இராணுவத்தால் மீட்கப்பட்ட ஆறாயிரம் தங்கப் பொருட்கள் மத்திய வங்கியிடம் ஒப்படைப்பு, நீதிமன்றத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. புதுக்குடியிருப்பில் இனிப்பு கடையில் கொள்ளை முயற்சி, இளைஞன் கைது. வவுனியாவில் கஞ்சாவுடன் ஒருவர் கைது. தவறான வழியில் அனுர அரசு, முன்னாள் பிரதமர் தினேஷ் குற்றச்சாட்டு என்ற செய்தியும், கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளருக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், வடக்கு மாகாண கல்வியில் இடம்பெறும் முறைகேடுகளுக்கு நடவடிக்கை எடுக்க கோரி சிவசேனை அமைப்பினரால் போராட்டம் என்ற புகைப்படம் பிரசுரிக்கப்பட்ட செய்தி. தெற்கு அரசியல்வாதிகளுக்கு போதைப் பொருளுடன் தொடர்பு, பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. போதைப் பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களுடன் தெற்கின் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருக்கின்றமை குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொள்ளும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். பொதுமக்களிடம் புலனாய்வு பிரிவிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய அந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த கால அரசியல் கலாச்சாரம் காரணமாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் வலையமைப்புகள் பெருகியதாகவும் தற்போதைய அரசாங்கம் அதனை முற்றாக ஒழிப்பது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாகவும் தெரிவித்த அமைச்சர் நேற்று மாத்திரம் மூன்று பெரிய போ பெரிய போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஊழல் ஒழிப்பு என்ற போர்வையில் எமது குரலை ஒடுக்க வேண்டாம், தயாசிறி ஜெயசேகர தெரிவிப்பும், நுவரெலியாவில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இருபத்தி ஓராவது பிறந்த நாளில் உயிரிழந்த இளைஞன் என்ற செய்தியும், எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு குப்பைமேடு போன்றது அச்சமடைய போவதில்லை என்கிறார் அமைச்சர் பிமல். குப்பைமேட்டை போன்றதாகவே எதிர்க்கட்சிகளின் தற்போதைய ஒன்றிணைவு காணப்படுகிறது. நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி பக்கம் உள்ளார்கள் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. இலங்கை வந்துள்ள இந்திய கடை கடற்படை தளபதி மின் விநியோகம் தொடர்பான பணிகள் அத்தியாவசியமான பணிகளாக அறிவிப்பு. இலங்கையில் மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து பணிகளும் அத்தியாவசிய பணிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் மின்சார விநியோகத்துடன் தொடர்புடைய பணிகள் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கும் வகையில் ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், ஜனாதிபதி அனுரகுமார ஜப்பானுக்கு விஜயம் என்ற இலவை பார்த்த செய்தி ஒன்றும். வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் இந்தியாவின் அதிரடி ஆட்டத்தால் மீண்டும் வீழ்ந்தது பாகிஸ்தான் என்ற ஒரு செய்தி. சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் உலக சாதனை படைத்தார் அபிஷேக் சர்மா என்ற செய்தியும், மாபெரும் கரப்பந்தாட்ட இறுதிப் போட்டி சாம்பியனானது அச்சுவேலி கலைமகள் என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சட்டவிரோத மீன்பிடித்தலை கட்டுப்படுத்த ரோந்து நடவடிக்கையை அதிகரிக்குமாறு வலியுறுத்தல் என்ற ஒரு செய்தி. கடுமையாகும் விதிகள் போலீசாரின் அறிவிப்பு. சிற்றூந்தின் முன்பக்க கண்ணாடிகளில் காட்சி ப காட்சிப்படுத்தப்படும் பெயர் பலகைகள் மற்றும் பதவிகள் தொடர்பான சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இலங்கை போலீசார் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் சிற்றூந்தின் முன்பக்க கண்ணாடியில் பெயர் பலகைகள் போன்றவற்றை காட்சிப்படுத்துவது சட்டவிரோதமானது என போலீசார் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளர் சிரேச போலீசார் அத்தியட்சர் மனோஜ் ரணகல தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், கிளிநொச்சி பிராந்திய ஈழத்தமிழர் கலை ஒன்றியத்தின் கலை விழா நிகழ்வு கிளிநொச்சி சாந்தபுரம் கலைமகள் வித்தியாலயத்தில் வித்தியாலய மைதானத்தில் நேற்று முன்தினம் இரவு ஏழு மணி அளவில் ஆரம்பமாகி நடைபெற்றது என்று அந்த நிகழ்ச்சி தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
அதேபோல மன்னனின் சொத்து மக்கள் சொத்து மந்திரிமனை முன்பு கவனஈர்ப்பு. யாழ்ப்பாணத்தில் உள்ள தொல்லியல் சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என கோரி மந்திரிமனை முன்பாக கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. அதேபோல தியாக தீபம் திலீபனின் எட்டாம் நாள் நினைவேந்தல். தியாக தீபம் திலீபனின் எட்டாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாக தீபத்தின் நினைவிடத்தில் சுடரேற்றி திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது என்ற செய்தி. நாகர்கோவில் மகாவித்தியால மாணவர்களின் படுகொலையின் முப்பதாம் ஆண்டு நினைவேந்தல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் பாலஸ்தீனம் என்ற நாடு இருக்காது, உலக நாடுகளுக்கு இஸ்ரேல் எச்சரிக்கை. பாலஸ்தீனம் என்ற நாடு இருக்காது, எங்கள் நாட்டின் மையப்பகுதியில் ஒரு பயங்கரவாத அரசை எங்கள் மீது திணிக்கும் உலக நாடுகளின் சமீபத்திய முயற்சிக்கான பதில் நான் அமெரிக்காவிலிருந்து திரும்பிய பிறகு அளிக்கப்படும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. விமான தளத்தை கேட்டு மிரட்டிய ட்ரம்ப் ஒரு அங்குலம் கூட தர முடியாது என பதிலளித்த தலிபான்கள் என்ற செய்தியும், நோபல் பரிசு எனக்கு வேண்டும் அடம்பிடிக்கும் ட்ரம்ப் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் காற்றாலை கனியமணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் தீப்பந்த போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அகில இலங்கை தமிழ் மொழி தின போட்டியில் சிறுகதை போட்டி பிரிவில் கிளிநொச்சி பரந்தன் இந்து மகா வித்தியாலய மாணவி இன்பராசா திகழினி தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தினை பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்றும் அவருடைய புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு நாங்களும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல சுற்றுலா பயணிகளின் வருகை இலங்கையில் அதிகரிப்பு என்ற செய்தியும், வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக மணல் மண் விவகாரம் அரசு தலையிட வேண்டும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம், நாட்டு மக்களை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய ராயபக்சக்கள் அரச நிதியில் சொகுசு வாழ்க்கை, மகிந்த குடும்பத்துக்கு எதிராக முறைப்பாடு. முறையற்ற சொத்து சேகரிப்பு மற்றும் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மற்றும் முன்னாள் முதல் பெண்மணி சிரந்தி ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்திருக்கிறது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி கமகந்த துஷார நேற்று திங்கட்கிழமை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இந்த முறைப்பாட்டை முன்வைத்திருக்கிறார். ஊடகங்களுக்கு அவர் கருத்து வெளியிடும் போதும் அரசியல்வாதிகளின் சொத்து மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தற்போது வெளியிட்டிருக்கிறது. அதில் நாமல் ராஜபக்ச சமர்த்தி சமர்ப்பித்துள்ள சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்கள் சந்தேகத்துக்குரியதாக காணப்படுகின்றது. அவர் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்த சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை காட்டிலும் அவரிடம் அதிகளவான சொத்துக்கள் அவரது உறவினர்கள் அல்லது நண்பர்களின் பெயர்களில் இருக்கக்கூடும். இரண்டாவதாக, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசித்த கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச உத்தியோகபூர்வ இல்லத்தை புனரமைப்பதற்காக ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புனரமைப்பு பணிகள் முறையான விலை மனுக்கோடலுடன் மேற்கொள்ளப்பட்டதா அல்லது புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ளாமல் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் பதுக்கப்பட்டதா என்பதில் பாரிய சந்தேகம் காணப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவின் மனைவியான சிரந்தி ராஜபக்ச இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அளவில் இலக்கம் இருநூற்றி அறுபது டொரிங்டன் மாவத்தை கொழும்பில் ஏழு ஏழில் உள்ள மூன்று கோடி அறுபது லட்சம் ரூபாய்க்கு வீடு ஒன்றை கொள்வனவு செய்திருக்கிறார். இந்த வீட்டை கொள்வனவு செய்வதற்காக அவருக்கு முன்னூற்றி அறுபது லட்சம் ரூபாய் எவ்வாறு கிடைக்கப்பெற்றது என்பதில் சந்தேகம் உள்ளது. ஆகவே இவை குறித்து ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். ராயபக்சர்கள் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தி தங்களை வளப்படுத்தி நாட்டு மக்களை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள். இவர்களின் சொத்து குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகளை ஆணைக்குழு மேற்கொள்ள வேண்டும். முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்கலவின் குடும்பம் முறையற்ற சொத்து சேகரித்த விவகாரத்தில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டதை போன்றே ராயபக்ச குடும்பத்திற்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. மனம்பேரிக்கு சொந்தமான காணியில் ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் மீட்பு என்ற செய்தி. பருத்தித்துறையில் அஞ்சலகம் நடாத்தும் அஞ்சல் தின விளையாட்டு விழா என்ற செய்தி. மண்டைதீவு மைதானத்திலிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்பு என்று ஏலவே பார்த்த செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே உதய நாளிதழோடு இணைந்திருக்கலாம். உதய நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக புதிய அரசியல் அமைப்பினூடாக தமிழர் உரிமைகளை உறுதிப்படுத்துவோம், ரில்வின் சில்வா அழுத்தம் திருத்தம். வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான திட்டம், நிறைவேற்று அதிகார ஜனாதிமுறை நீக்கம், மனித உரிமைகள் விவகாரங்கள் உள்ளிட்ட அனைத்து விடயங்களையும் மையப்படுத்தியதாகவே புதிய அரசியலமைப்பு அமையும் என ஜேவிபியின் செயலாளரும் அரசாங்கத்தின் கொள்கை வகுப்பாளருமான ரில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அம்பாந்தோட்டையில் பயங்கரம், பாழடைந்த வீட்டில் இரண்டு சடலங்கள், போதைப் பொருட்கள் கைப்பற்றல், மீட்கப்பட்டவரும் பின்னர் உயிரிழப்பு. அம்பாந்தோட்டை தங்காலை சீனிமோதிர பகுதியில் பாழடைந்த வீடொன்றுக்குள் இருந்து இருவரது சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் அந்த வீட்டுக்கு அருகே நிறுத்தப்பட்டிருக்கும் மூன்று லோரிகளில் இருந்து அறுநூற்றி இருபத்தைந்து கிலோ போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளமையும் முழு நாட்டையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது என்ற செய்தி காணப்படுது. அதேபோல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் திருகோணமலை ஐந்து மாணவர்கள் படுகொலைக்கு நீதி கோரிய தந்தை உயிரிழப்பு, மகனின் பிறந்த தினத்தில் சோகம் என்ற செய்தி. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களில் ஒருவரான தனது மகனுக்கு நீதி கோரிய தந்தை நேற்றைய தினம் இறந்திருக்கிறார் என்ற செய்தியும், அதேபோல ஊழல் மோசடி தொடர்பில் மஹிந்த சிரந்தி நாமல் மீது மேலும் பல குற்றச்சாட்டுகள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடாத்துவது உறுதி, பிரதி பிரதி அமைச்சர் தெரிவிப்பு என்ற செய்திகளும், வட்டுவாகலில் வீடொன்றின் மீது நேற்று வன்முறை குழு தாக்குதல், உடைமைகளும் எரித்தளிப்பு என்ற செய்தி. சத்திர சிகிச்சை மூலம் உடலில் தங்கத்தை மறைத்து கடத்தி வந்த பெண் கைதானார், யாழ் விமான நிலையத்தில் சம்பவம் என்று ஏலவே பார்த்த செய்தி. அதுக்கு முச்சந்தி முரளியினுடைய கருத்தாக அப்ப பலாலி ஏர்போர்ட்டும் தங்கம் விளையிற பூமியாக மாறுது கண்டியலோ என்று முச்சந்தி முரளியுடைய கருத்து இருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் இலங்கையின் கேந்திரமாக வடக்கு மாறும் என்ற ஒரு செய்தி, ஜனாதிபதி அனுரவும் சிறை செல்ல வாய்ப்பு மிரட்டுகிறார் கம்மன்பில என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய உள்பக்க செய்திகளுக்குள் அதிக விலைக்கு அரிசி விற்றால் ரூபாய் ஐந்து லட்சம் வரையில் தண்டம், நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை. தனிப்பட்ட வர்த்தகர் ஒருவர் நிர்ணய விலைக்கு மாறாக அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தால் அவருக்கு ஒரு லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது ஐந்து மாதங்களுக்கு சிறை தண்டனை அல்லது இரு இரு தண்டனைகளும் விதிக்கப்படலாம் என நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது என்ற செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போக செய்கையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதில் வஞ்சிப்பு நடவடிக்கை எடுக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை என்ற செய்தி. வடமத்திய மாகாண முன்னாள் ஆளுநரின் மனைவியின் விடுதியை இடிப்பதற்கு உத்தரவு என்ற செய்தியும், சசீந்திர ராஜபக்சவின் பிணை மனு நிராகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. விசமிகள் சிறுநீர் கழிப்பதால் முனீஸ்வரன் வீதியில் சீர்கேடு. யாழ்நகர் முனீஸ்வரன் வீதியில் விசமிகள் சிலர் மலம் சலம் கழிப்பதால் அங்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது என பொதுமக்கள் விமர்சனம் தெரிவித்திருக்கிறார்கள். யாழ் நகர் பேருந்து தரிப்பு நிலையத்துக்கு முன்பாக செல்லும் முனீஸ்வரன் வீதியில் ஒரு பக்கமாக உள்ள வாய்க்காலில் சிலர் சிறுநீர் கழித்து வருகின்றனர். இரவு நேரங்களில் அங்கு நின்று மது அருந்திவிட்டும் மது போத்தல்களை வீசிவிட்டு செல்வதோடு சிறுநீர் மலம் கழித்துவிட்டும் செல்கின்றனர். இந்த சுகாதார சீர்கேட்டை தடுப்பதற்கும் போலீசார் மற்றும் மாநகர அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல வண்ணை வெங்கடேச வரதராஜ பெருமானுக்கு இன்று கொடியேற்றம் என்ற ஒரு செய்தி. அதேபோல உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக நீதி என்பது தன் தண்டனை மட்டுமல்ல என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும் புலந்திருக்கிறது. தியாக தீபம் திலீபனின் எட்டாம் நாள் நினைவேந்தல். தியாக தீபம் திலீபனின் எட்டாம் நாள் நினைவேந்தல் நேற்று திங்கட்கிழமை நல்லூரில் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. மந்திரிமனையை பாதுகாக்க கோரி சமூக ஆர்வலர்கள் நேற்று போராட்டம். தங்களின் தொன்மையை எடுத்து எம்பும் நல்லூர் ராசதானியின் மந்திரிமனையை பாதுகாத்து மறுஉருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி மந்திரிமனைக்கு முன்பாக நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ள நிலையிலேயே மந்திரிமனையை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சமூக ஆர்வலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கை அரசே தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, இந்த இடத்தை உரிமை கோருபவரே மந்திரிமனையை இடித்துவிட்டு உல்லாச விடுதியாக கட்டப்போகின்றீர்கள், தொல்லியல் திணைக்களமை பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல தமிழரின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, மன்னன் சொத்தும் மக்கள் சொத்தும் தனிநபரே உரிமை கொண்டாடாதீர்கள் போன்ற வாசகங்கள் எழுதி பதாகைகளை தாங்கி இருந்தார்கள் என்றும் போராட்டம் தொடர்பான புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல சட்டத்திலிருந்து தப்பிக்கவே எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவு அமைச்சர் விமல் தெரிவிப்பு என்ற செய்தியும். இறுதிப்பக்க செய்திகளுக்குள் காற்றாலைக்கு எதிராக தீப்பந்த போராட்டம் மன்னாரில் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையால் கல்லுண்டாயில் மரநடுகை நிகழ்வு கடந்த செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. நிகழ்வில் சபை உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள், தேசிய சமூக நீர்வளங்கள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டார்கள் என்று புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஊழல்வாதிகள் கைதால் அரசு எதிர்க்கட்சிகள் அச்சம் என்ற செய்தியும், அரசின் ஒடுக்குமுறைகளை ஒன்றிணைந்து எதிர்ப்போம் எதிர்க்கட்சிகளுக்கு சஜித் அழைப்பு என்ற செய்தியும் தினக்குரல் உதயன் பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. இறுதியாக தினக்குரல் நாளிதழுடைய செய்திகளை பார்க்கலாம். தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக சொத்து விவரங்கள் மூடி மறைப்பு, அனுரவும் விரைவில் சிறைக்கு செல்வார், என்பிபி அமைச்சர்களும் பிரதி அமைச்சர்களுக்கும் இதே நிலைமை வரும், அரசியல் பழிவாங்கலுக்கு பயன்படுத்தும் சட்டமே அவர்கள் மீது பாயும், லட்சக்கணக்கில் தண்டப்பணம், வருடக்கணக்கில் சிறையும் கிடைக்கும், அனுர அரசாங்கத்தை கடுமையாக எச்சரித்தார் உதய கம்மன்பில என்ற செய்தி. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் புலிகளின் தங்கம் மத்திய வங்கியிடம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று, முறையற்ற விதத்தில் சொத்து சேர்ப்பு, மகிந்த குடும்பம் மீது அடுத்த முறைப்பாடு என்ற செய்தியும், இலங்கை தனியே சிங்கள மக்களுக்கான நாடு இல்லை, தமிழ் பேசும் மக்களுக்கும் உரித்து உண்டு, கடந்த ஆட்சி காலத்தில் சிங்கள மக்களுக்கு இந்த நாடு என யாழ்ப்பாணம் மற்றும் வடபகுதி மக்கள் அனைவரும் நினைத்தனர். ஆனால் நாங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லீம் என அனைவருக்குமான நாட்டை தற்போது உருவாக்கி இருக்கிறோம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மின்சார சபை ஊழியர்களுக்கு அரசு அழுத்தம் கொடுக்கும் முயற்சி, வர்த்தமானிக்கு ஊழியர் சங்கம் பதில் என்ற செய்தியும், புகாரா குண்டுவீச்சில் கொல்லப்பட்ட மாணவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு, செய்தி சேகரிக்க ஊடகங்களுக்கு முழு தடை என்ற செய்தி, குமுளமுனை மகாவித்தியாலய அதிபர் நியமனத்தில் முறைகேடு போராட்டம் என்று போராட்டம் தொடர்பான செய்திகளும் காணப்படுகிறது. இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் Caribbean Premier League Trinbago Knight Riders ஐந்தாவது தடவையாக சாம்பியன் என்ற புகைப்படம் தாங்கி செய்தி, ஓய்வு முடிவை திரும்ப பெற்றார் டி கொக், ஆசிய கிண்ண போட்டி மீண்டும் பாகிஸ்தானை வீழ்த்தியது இந்தியா என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறியொரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.